அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலத்தின் தேவைக்கேற்ப பல்வேறுபட்ட விடயங்களை அன்பு மாணவர்களுடன் அன்பு பெற்றோர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள மாணவர்களே, அன்புள்ள பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் சுவனத்து சுபசோபனமாம் சலாத்தை தெரிவிப்பதில் அளவிலா ஆனந்தம் அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள மாணவர்களே, நீண்ட காலமாக கல்வித்துறையில் மாணவர்களுடன் பெற்றோர்களுடன் மற்றும் கல்விசார் நிறுவனங்களுடன் நீண்ட கால உறவை பேணுகின்ற ஒரு நபர் என்ற வகையில் நான் இன்றைய தினம் சிந்தித்தேன். எமது அன்பு மாணவ செல்வங்கள் கற்கின்ற கால எல்லைக்குள் தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான சில ரகசியங்களை இன்றைய தினம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள மாணவர்களே, அன்புள்ள பெற்றோர்களே, நான் ஒரு சில விடயங்களை சுட்டிக்காட்டலாம். அதில் முதலாவதாக அன்புள்ள மாணவர்களே, உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் எந்தளவு ஆரோக்கியமாக இருக்கின்றதோ அந்தளவு உங்களது எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்து வாழ்வதற்கான, உங்களை வாழ்க்கையை வளப்படுவதற்கான சில ரகசியங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அதில் முதலாவதாக அன்புள்ள மாணவர்களே, காலையில் எழுந்திருக்கின்ற பழக்கம். சில சந்தர்ப்பங்களில் சிலர் குறிப்பிடுவார்கள், நான்கு மணிக்கு எழும்புபவர்களை அவர்கள் அந்த காலை எழும்புகின்ற பழக்கம் மூலம் வாழ்க்கையில் பல சாதனைகளை படைப்பார்கள். ஆனால் காலையில் காலம் தாமதித்து எழும்புகின்ற மனிதர்கள் வாழ்க்கை முழுவதும் பல்வேறுபட்ட சோதனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது. எனவே அன்புள்ள மாணவர்களே, நீங்கள் காலையில் எழும்புகின்ற பழக்கத்தை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் ஆளுமை மிக்க பண்புகள் வளரும். இரண்டாவது விடயம், விசேடமாக உங்களை பெற்றெடுத்து ஆளாக்கி உங்களுடைய இன்ப துன்பங்களில் சமனர கலந்து பங்கு பெற்றுகின்ற இரண்டு தரப்பினர்கள் இருக்கிறார்கள். அதுதான் ஒன்று உங்களுடைய மதிப்புக்குரிய அன்பு பெற்றோர்கள், இரண்டாம் தரப்பினர் உங்களுடைய ஆசான்கள். எனவே இந்த இரண்டு தரப்பினர்களையும் நீங்கள் அவர்கள் கூறுகின்ற விடயங்கள், அவர்கள் காட்டுகின்ற வழிகாட்டல்கள், அவர்கள் தருகின்ற கண்டிப்புகள், என் தண்டனைகள் உங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஏணி போல் உயர உயர வைக்கின்ற விடயங்கள் என்றால் அது மிகையாகாத அன்புள்ள மாணவர்களே. எனவே நான் இன்றைய தினம் உங்களிடம் இரத்தின சுருக்கமாக இரண்டு விடயங்களை பகிர்ந்து கொண்டேன். முதலாவது, காலையில் எழுந்து கற்கின்ற பழக்க வழக்கங்கள் அல்லது காலையிலிருந்து உங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கின்ற பழக்க வழக்கம் மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றது. அதே நேரம் உங்களுக்கு கற்பிக்கின்ற, உங்களை பெற்றெடுத்து ஆளாக்கிய ஆசான்களை, அதே நேரம் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எல்லளவும் அவர்களை மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற இதனை பின்பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்பது முயற்சித்து எடுக்கலாம். முதல் தடவையில் நீங்கள் வைத்தியத்துறைக்கு அல்லது பொறியியல் பீடத்துக்கு தெரிவாகலாம் அன்புள்ள மாணவர்களே. ஏன் நீங்கள் நாசா நிறுவனத்தில் கூட ஒரு விஞ்ஞானியாக கடமையாற்றலாம். ஆனால் மறந்து விடாதீர்கள், உங்களுடைய பெற்றோரும் உங்களுடைய ஆசான்களதும் உள்ளங்களை வென்றவர்கள் நிச்சயமாக நாளை மறுமையிலும் அவர்கள் வெல்லக்கூடியவர்களாக அல்லது பெற்றோர்களின் உள்ளங்களை வென்றவர்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைகின்ற வாய்ப்புகளை பார்த்த மாணவர்களை பார்க்கின்றோம். எனவே அன்புள்ள மாணவர்களே, வெறுமனே உங்களுடைய எதிர்காலத்தை பெறுபேறு மட்டும் தீர்மானிக்காது, உங்களுடைய இன்னொரு நல்ல பண்புகள், நல்ல அகலாக்குகள் உங்களை வாழ வைக்கும். எனவே நல்ல பண்பை பெற்ற நல்ல அகலாக்குகளை வளர்த்து கொண்ட ஒரு மாணவ சமூகமாக நீங்கள் மிளிர வேண்டும் என்று வாழ்த்தியவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.